வைத்தியசாலை விடுதியில் பெண் வைத்தியர் வன்.கொடுமை, நாடளாவிய ரீதியில் முடங்கும் வைத்தியசாலைகள். பெண் வைத்தியர் கத்திமுனையில் வன்.கொடுமை, முன்னாள் ராணுவ வீரர் அதிரடியாக கைது. அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் வருத்தத்திற்குரியது, அவருக்கு எதிராக சிறப்பு பிரேரணையை கொண்டுவர நேரிடும், நிசாம் காரியப்பர். பெண் வைத்தியர் மீது பாலியல் துஷ்பிரயோகம், அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர். தேசபந்து தென்னக்கோன் வெளியே வரும் வரை காத்திருப்பது எமது நோக்கமல்ல, அமைச்சரவை பேச்சாளர். தயாராகிக் கொண்டிருக்கிறது முக்கிய பட்டியல், அரசியல்வாதிகள் தவிர்ந்த பல முக்கிய புள்ளிகளின் விவரங்கள் உள்ளன, அரசாங்கம் தெரிவிப்பு. நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் 24 மணித்தியால அடையாள பணி புறக்கணிப்பினை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாகக் குழு நடத்திய கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் தவறான முறைக்குட்படுத்திய சம்பவம் பதிவாகியிருந்தது. இதற்கு நீதி கோரி வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும் இச்சம்பவத்திற்கு எதிரான கண்டனமாகவும் GMOA இந்த பணிப்புறக்கணிப்பை அறிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் வைத்தியர்களுக்கு, குறிப்பாக பெண் வைத்தியர்களுக்கு பணியிடத்தில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை வெளிப்படுத்துவதாகவும் அரசாங்கம் இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் GMOA வலியுறுத்தியுள்ளது. இதனால் GMOA உறுப்பினர்கள் தனியார் பயிற்சி மற்றும் மாற்றுப் பணிகளை தவிர்த்து ஒருமைப்பாட்டுடன் இந்த பணிப்புறக்கணிப்பில் பங்கேற்குமாறு கோரப்பட்டுள்ளனர். பிற இனத்தையும் மதத்தையும் அவமதிக்கும் வகையில் புண்படுத்தும் வகையிலும் பேசுவது தமிழர் பண்பாடல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் வருத்தத்திற்குரியன. பதவிக்கான கௌரவத்தை அவர் பாதுகாத்துக் கொண்டு முறையற்ற வகையில் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் சிறப்பு பிரேரணையை கொண்டுவர நேரிடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் தொடர்பில் குறிப்பிட வேண்டும். பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு எதனையும் பேச முடியாது. பேசும் வார்த்தையில் இனிமை இருக்க வேண்டும். வாய்மை மற்றும் சொல்வான்மை இருத்தல் வேண்டும். வாய்மை தொடர்பில் திருவள்ளுவர் வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லென்று குறிப்பிட்டுள்ளார். பிறருக்கு சொல்லால் கூட தீங்கிழைக்க கூடாது என்று இந்த குறளுக்கு பொழிப்புரைக்கப்படுகிறது.
அதேபோல் வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒழுக்கமே அனைத்திற்கும் மேன்மை தருவதால் அந்த ஒழுக்கம் உயிரிலும் மேலானதாக மதிக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று அழைப்பார்கள். ஆகவே அனைவரும் இந்த மரியாதைக்கு அமைவாக நடந்து கொள்ள வேண்டும். பிற இனத்தையும் மதத்தையும் அவமதிக்கும் வகையில் பேசுவது தமிழர் பண்பாடல்ல. பாராளுமன்ற அர்ஜுனா பிற சமூகத்தை புண்படுத்தும் வகையில் பேசுகிறார். இது கவலைக்குரியது. பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு எதனையும் பேச முடியாது. இவ்வாறான செயற்பாடுகளை அவர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் நாங்கள் பாராளுமன்றத்தில் விசேட பிரேரணையை கொண்டுவர நேரிடும் என தெரிவித்தார். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் துன்புறுத்தப்பட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியுள்ள சம்பவத்தின் மூலம் வைத்தியசாலை வளாகத்தில் பெண் வைத்தியர்களின் பாதுகாப்பு தொடர்பில் பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் திங்கட்கிழமை இரவு வைத்தியசாலை வளாகத்தில் பெண் வைத்தியர் ஒருவர் பாரிய வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார். எமது நாட்டின் வைத்தியசாலை வரலாற்றில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக நாங்கள் அண்மை காலம் வரை கேள்விப்பட்டதில்லை. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை அதிகளவான மக்கள் நடமாடும் இடம். நாட்டில் இருக்கும் பெரிய வைத்தியசாலை. கடமையில் இருக்கும் போதே குறித்த வைத்தியர் இந்த சம்பவத்திற்கு ஆளாகியிருப்பது பாரிய பிரச்சினையாகும். எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் அனைவருக்கும் பாரிய உணர்வு இருக்கிறது. ஆனால் உணர்வுகள் மாத்திரம் இருந்தால் போதாது. இந்த நாட்டில் வைத்தியர்கள் உள்ளிட்ட பெண்களை பாதுகாத்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க நாங்கள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடமை நிலையத்தில் இடம்பெற்ற சம்பவம். அதனால் இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கை என்ன என்பதுடன் வைத்தியசாலைகள் உள்ளிட்ட தொழிற்சாலைகளில் கடமை புரியும் பெண்களின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன என கேட்கின்றோம் என தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வெளியே வரும் வரை காத்திருப்பது எமது நோக்கமல்ல. கூடிய விரைவில் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதே எமது தேவையாகும். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசின் பாதுகாப்பில் அவர் உள்ளாரா என்பது தமக்கு தெரியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான சகல தகவல்களையும் அடிப்படையாக கொண்டு போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் இலக்காகும்.
தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமன்றி இன்னும் சிலர் இவ்வாறு கைது செய்யப்பட உள்ளனர். ஆனால் அவர் எங்கிருக்கின்றார் என்பது எமக்கு தெரியாது. அவர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் அவற்றை போலீசாருக்கு வழங்க வேண்டும். அது மக்களினதும் ஊடகங்களினதும் பொறுப்பாகும். அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கின்றோம். எனினும் அவரை பணியிடை நிறுத்தம் செய்வது குறித்தோ கட்டாய விடுமுறையில் அனுப்புவது குறித்தோ தீர்மானிக்கவில்லை. தேசபந்து தென்னக்கோன் சரணடைவதற்கென கால அவகாசம் எதுவும் வழங்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிப்பதற்கு பல போலீஸ் குழுக்கள் தேடுதல் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தேசபந்து தென்னக்கோன் வெளியில் வரும் வரை காத்திருப்பது எமது நோக்கமல்ல. முடிந்தளவு விரைவாக அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதே எமது தேவையாகும் என தெரிவித்தார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதனடிப்படையில் பிற்பகல் அல்லது இரவில் மற்ற இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு மேற்கு, சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் அல்லது ஆட்சியாளர்களின் ஊழல்கள் தொடர்பான பட்டியல்களை வெளியிடுவதை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. ஏற்கனவே வெளியிடப்பட்டதை போன்று பிறிதொரு முக்கிய பட்டியல் ஒன்றும் தற்போது தயாராகிக் கொண்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் அமைச்சர்கள் அல்லது ஆட்சியாளர்களின் ஊழல்கள் தொடர்பான பட்டியல்களை வெளியிடுவதை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. அந்தந்த நிறுவனங்கள் அதற்கான பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றன. இதுவரை வெளியிடப்பட்ட பட்டியல்களில் இடம் பிடித்தவர்களே அவை தொடர்பில் கலவரமடைந்துள்ளனர். இன்னும் சில பட்டியல்கள் வெளியாக காத்திருக்கின்றன. அதேபோன்று ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல்களில் இன்னும் சில தொகுதிகளும் உள்ளன. பொருத்தமான சந்தர்ப்பத்தில் அவற்றை வெளிப்படுத்துவோம் என அவர் தெரிவித்தார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இன்று காலை கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர் என அடையாளம் காணப்பட்டதோடு அவரை தேடுவதற்காக 5 விசேட காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.